சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி இனி எங்கும் அலைய வேண்டாம். ஏடிஎம் மூலம் பிஎஃப் பணம் எப்போது அமலுக்கு வருகிறது தெரியுமா? வெளியான செம குட் நியூஸ். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பிஎஃப் என்பது ஊழியர்களின் மாத சம்பளத்தில் பிடித்தம் செய்யப்படும் ஒரு தொகையாகும். அரசு அலுவலகங்கள், தனியார் நிறுவனங்களில் பணிபுரியும் அனைத்து ஊழியர்களுக்குமே பிஎஃப் கணக்குகள் கண்டிப்பாக இருக்கும். அதன்படி பன்னெண்டு சதவீதம் வரை ஒவ்வொரு மாதமும் ஊழியர்களின் சம்பளத்தில் இருந்து பிடித்தம் செய்யப்படும். ஊழியர்கள் பணியில் இருக்கும் வரை இந்த பிஎஃப் கணக்கு தொடர்ந்து இருக்கும். இந்நிலையில்தான் பிஎஃப் கணக்கை எளிதாக கையாளும் வகையில் E P F O three point zero என்ற தொழில்நுட்பம் அமல்படுத்தப்பட உள்ளது. இது குறித்து விளக்கம் அளித்துள்ள மத்திய தொழிலாளர் நலத்துறை செயலாளர் சுமிதா தவ்ரா, புதிய தொழில்நுட்பத்தின் மூலம் வங்கி சேவைக்கு இணையாக மிகப்பெரிய மாற்றத்துடன் பிஎஃப் அமைப்பு செயல்படும் என தெரிவித்தார். வங்கி கணக்கில் இருப்பை பார்ப்பது போல யூபிஐ மூலமாக கணக்கில் உள்ள இருப்பை தெரிந்து கொள்ள முடியும் என்றும், மேலும் தானியங்கி முறை மூலம் ரூபாய் ஒரு லட்சம் வரை சில நிமிடங்களிலேயே எடுக்க முடியும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் தேவையான வங்கி கணக்கிற்கும் பணத்தை மாற்றிக்கொள்ள முடியும். பிரத்யேக அட்டையை பயன்படுத்தி ஏடிஎம் கார்டு மூலமாக கூட பணத்தை எடுத்துக் கொள்ள முடியும் என்று அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த புதிய நடைமுறை மே மாத இறுதி அல்லது ஜூன் மாதத்தில் நடைமுறைக்கு வரும் என்று அவர் கூறியுள்ளார். மேலும் ஏடிஎம்மில் எப்படி பணம் எடுப்பது, ஏடிஎம்கள் மூலம் பிஎஃப் பணத்தை எடுக்க வசதியாக கார்டுகளை வழங்கும் பணியிலும் தொழிலாளர் அமைச்சகம் ஈடுபட்டுள்ளது. இது EPFO சந்தாதாரர்களுக்கு மேலும் வசதியை அளிக்கும். மேலும் அந்த கார்டுகளை ஏடிஎம் கார்டுகள் போல பயன்படுத்தி கொள்ளலாம். அந்த கார்டுகள் உங்கள் போன் மற்றும் ஆதார் கார்டுடன் இணைக்கப்பட்டிருக்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் பிரத்யேக அட்டையை பயன்படுத்தி ஏடிஎம் கார்டு மூலமாக கூட பணத்தை எடுத்துக்கொள்ள முடியும். மேலும் இந்த புதிய நடைமுறை மே மாத இறுதி அல்லது ஜூன் மாதத்தில் நடைமுறைக்கு வரும் என்று அவர் கூறியுள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.